Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி ஐந்து நாட்கள் கர்ப்பம் எப்படி இருக்கும், எத்தனை வாரம், வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பெண்கள் பெரும்பாலும் நாற்பத்தி ஐந்து நாட்கள் கர்ப்பம் அறிகுறிகள் எப்படி இருக்கும் என பல குழப்பத்தில் இருப்பார்கள். நாற்பத்தி ஐந்து நாட்கள் கர்ப்பம் என்பது ஆறு வாரங்கள், அதாவது இரண்டு மாதம் ஆகும். நாற்பத்தி ஐந்து நாட்களில் உங்கள் குழந்தைக்கு இதயம் துடிக்க தொடங்கியிருக்கும். அதனை அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலம் பார்க்கலாம். கண்கள் மற்றும் நாசிகள் போன்றவை சிறிதாக உருவாக தொடங்கும். அவர்களின் சிறிய வாய்க்குள் நாக்கு மற்றும் குரல் நாண்கள் உருவாக தொடங்கியிருக்கும். கைகள் மற்றும் கால்கள் சிறிய துடுப்புகளாக வளர தொடங்கி அவை நீண்டு மூட்டுக்களாக வளரும். முதுகெலும்பு ஒரு சிறிய வால் போன்று நீண்டு இருக்கும். அது சில வாரங்களில் மறைந்துவிடும். காலை நோய் என்பது நாளின் எந்த நேரத்திலும் ஏற்படும் குமட்டலாகும். இது பொதுவாக கர்ப்பத்தின் ஐந்து அல்லது ஆறாவது வாரத்தில் தொடங்கி முதல் மூன்று மாதங்களின் முடிவில் குறையலாம். அடிக்கடி சிறுநீர் கழிப்பது கர்ப்பத்தின் மிகவும் பொதுவான ஆரம்ப அறிகுறிகளில் ஒன்றாகும். கர்ப்ப காலத்தில் உங்கள் உடலில் அதிக இரத்தம் பாய்வதால் உங்கள் சிறுநீரகங்கள் அதிகப்படியான தண்ணீரை சமாளிக்க வேண்டிய நிலை வருகிறது. கர்ப்பகால ஹார்மோன்களுமே இதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. நிறைய தண்ணீர் குடிப்பது அவசியம். உங்கள் சிறுநீர் வெளிர் மஞ்சள் அல்லது நிறம் அற்றதாக இருந்தால் உங்கள் உடலில் நன்கு நீரேற்றமாக இருக்க வேண்டும். பல கர்ப்பிணி பெண்கள் ஆறு முதல் பத்து வாரங்களில் தங்கள் மனநிலை மாற்றம் அதிகரிக்கிறது. ஒரு தாயாக மாறும் உணர்வினை அவர்கள் அதிகம் உணர்வார்கள். சில நேரங்களில் எதையாவது நினைத்து திடீரென்று மனம் நோகும் நிலையில் இருப்பார்கள். கர்ப்பிணிகளை அவர்களது துணை கண்டிப்பாக நன்றாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். நீங்கள் மேலும் மனச்சோர்வு அடைந்திருந்தால் உங்கள் மருத்துவரிடம் பேசுங்கள். அவர் உங்களுக்கு தேவையான விஷயங்களை பரிந்துரைப்பார். மார்பக மென்மை, அதாவது கர்ப்பத்தின் ஆரம்ப அறிகுறிகளில் ஒன்று. அதிகரித்த ஹார்மோன் அளவுகள் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கின்றன. இது உங்கள் மார்பகங்களில் வீக்கம், வலி, கூச்சம் அல்லது தொடுவதற்கு வழக்கத்திற்கு மாறாக மென்மையாகும். பல பெண்களுக்கு சோர்வு இருக்கும். இது கர்ப்பத்தின் முதல் அறிகுறியாகும். ஆரம்ப கால கர்ப்பத்தில் சோர்வு எடு ஏற்படுவதற்கான சரியான காரணம் தெரியவில்லை. ஆனால் இது புரோஜெஸ்டிரோனின் வியத்தகு அதிகரிப்பு போன்ற ஹார்மோன் மாற்றங்களால் இந்த சோர்வு இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. கர்ப்பத்தின் ஆரம்ப காலத்தில் ஈஸ்ட்ரோஜின் அதிகரிப்பு உங்கள் வாயில் ஒரு உலோக சுவையை ஏற்படுத்தும். ஒரு கப் தண்ணீரில் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு வாய் கொப்பளிப்பது, புளிப்பு அல்லது அமில உணவுகளை உண்பது அல்லது புதினா பசையை மெல்லுவதன் மூலம் இந்த சுவை உணர்வை கட்டுப்படுத்தலாம். குறிப்பாக கர்ப்ப காலத்தில் தலைவலி பொதுவானது. கர்ப்பத்தின் மூன்றாவது மூன்று மாதத்தை அடைந்தவுடன் தலைவலி குறையலாம். யோகா மற்றும் தியானம் செய்வதன் மூலம் இந்த தலைவலியினை குறைக்கலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.